அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். சரம ஸ்லோகம் 4 வரிகள் அடங்கியது. வேதாந்த தேசிகர் இதற்கு 6 அர்த்தங்களை சமர்ப்பிக்கிறார். பக்தி யோகம் முதல் வேறு எந்த யோகத்தையும் முழுமையாக கடைபிடிக்க முடியாத நம்முடைய யோக்கியத்தை இல்லாமையை உணர்ந்து, இங்கிருக்கும் வெறுமையினை உணர்ந்து எல்லா வழிகளையும் விட்டுவிட்டு என்பதுதான் முதல் அர்த்தம். நம் கையில் ஒன்றுமில்லை, நாம் அசக்தர்கள், எந்த விதமான சக்தியும் இல்லாதவர்கள் என்ற சிறுமையை உணர்வது இரண்டாவது அர்த்தம். பிரபத்திக்கென சொல்லப்பட்ட விஷயங்களை தவிர வேறு அங்கங்கள் இல்லை என்று உணர்வது. பிரபத்தி ஒன்றுதான் இறுதியானது என்று அறிவதுதான் உத்தமம் என்பதுதான் மூன்றாவது தத்துவம். உயர்ந்த பக்தி யோகாதிகளை நம்மால் பண்ண முடியாது என்பதை உணர்ந்து செயல்படுவது நான்காவது அர்த்தம். அப்படி நம்மால் எளிதாக பண்ண முடியாத பக்தி யோகாதிகளை பண்ணியே தீருவேன் என்று பிடிவாதம் கொள்ளுதல் அற்ப ஆசைதானே அன்றி வேறொன்றும் இல்லை என்று உணர்வது ஐந்தாவது அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் செய்யக்கூடிய பிரபத்தி என்பதனை செய்யாமல் மற்ற மார்க்கங்களை நாடிச் செல்வது தீமையினை விளைவிக்க கூடியது என்பதை உணர்த்துவது ஆறாவது தத்துவம். பார்த்தனுக்கு சாரதியாய் நின்ற கீதாச்சாரியனை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அர்ஜுனனுக்கு ஹிதத்தினை எடுத்துச் சொல்லும் வேளையில் கிருஷ்ணனானவன் மாம் என்று உரைக்கும் சமயம் தன்னுடைய திருமேனியினை தொட்டு காட்டுகிறான். இப்படி செய்ததன் மூலமாக தன்னுடைய சௌசீல்ய குணத்தினையும் சுவாமித்துவத்தினையும் அவன் நமக்கு தெல்ல தெளிவாக ஐயமர அறுதியிட்டு சாதிக்கிறான். ஏகம் இந்த பதமும் பல பொருள்படும். சம்சார சாகரத்திலிருந்து நாம் எல்லாரும் விடுபட்டு முக்தி பெற அவன் ஒருவனே ஏகம் உபாயம். அவன் மட்டுமே நமக்கு துணை. அவனுடைய பக்தியில் நாம் செய்யும் பிரபத்தி உபயமாகாது. நம்மை பிரபத்தி பண்ண வைப்பதும் இறைவன்தான். அதனால் பிரபத்தி அவனுக்கு இணையான உபயமாகாது. அப்படி ஒரே உபயமாய் விளங்கும் அவன் ஒருவனே ஏகம் உபயமும் ஆனவன். அவனது கருணையினால் நமக்கு பிரபத்தி பிராப்தம் ஆன பின்னால் நம்மை தன்னுடைய பொறுப்பாக ஏற்று தனித்து நின்று சரண்யனாக நம்மை ரட்சிப்பது அவன் ஒருவனே. அப்படி அந்த நாராயணனின் திருக்கமல பாதங்களை அடைய தேவையான சக்தியும் ஞானமும் இருந்தும் மிகவும் சிரமப்பட்டும் ஜீவாத்மாக்களை அவையாவும் சேர்ந்தளிக்கக்கூடிய பலன்கள் அனைத்தையும் பிரபத்தியை ஏற்றுக்கொண்டு நான் ஒருவனே அனுகிரகம் பண்ணுகிறேன் என்று சாதிப்பதனால் ஏகம்.
ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பெருமாள் என்று சொன்னால் அந்த பதத்தில் தாயாரும் சேர்த்திதான் பொருள். அதனால் அந்த திவ்ய தம்பதிகள் ரெண்டு பேரும் எப்போதும் சேர்ந்தே அனுகிரகம் செய்வதால் ஏகம். சரணம் ரொம்ப உயர்ந்த அர்த்தம். கர்மாக்களில் கட்டுண்டு மறுபடி மறுபடி பலவிதமான பிறப்புகள் எடுத்து இந்த பூமியில் அல்லாட கூடிய ஜீவாத்மாக்களுக்கு ஒரே ஒரு தடவை சரணம் அப்படின்னு அவன் திருவடிகள்ல பிரபுத்தி பண்ணிட்டா எப்போவும் நான் உன்னை காப்பாத்துறேன்னு சத்திய சந்தனா நின்னு சேதனர்கள் அனுபவிக்கிறதுக்கு தேவையான வஸ்துக்களையும் அவனே அனுகிரகம் பண்றான். பரிபூர்ண சரணாகதி அனுபவத்தை அனுகிரகம் பண்றான். நம்மளுடைய ஆத்மாவை அவன் திருவடிகளில் சமர்ப்பித்தல் என்பது அர்த்தமாகாது. நான் என்னுடையது என்ற அகங்காரத்தினை விடுத்து அவன் ஒருவனே சக்திமான் என்ற விருப்பத்தோடு இறைவனின் திருவடிகளில் ஆத்ம சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அகம் இந்த பதத்தின் மூலமாக பெருமாள் தன்னோட பராக்கிரமத்தை ஆசிரியர்களான நமக்கெல்லாம் உணர்த்துகிறார். நம் பூர்வ ஜென்ம கர்மாக்களினிலே மறுபடி மறுபடி பிறப்பெடுத்து பூமியிலே துன்பப்பட தேவையில்லை. அந்த சக்தியை, அபாரமான சக்தியை இறைவன் ஒருவனே நமக்கு தருகிறான். துவா, நான் மட்டுமே சாஸ்வதமானவன், என் திருவடிகள் மட்டுமே அடையத்தக்கது. என்னுடைய கருணையினால் பிறக்கும் அனைவருக்கும் கிடைக்கும் செல்வமும் ஐஸ்வர்யங்களும் அளவிடற்கு அரியது. பண்ணின என்னை முயற்சிகள் கொண்டு அடைய உபாயமான என்னை அடையும் வழி நானே என்பதை உங்களுக்கு சொல்கிறேன் என்று வேதாந்த தேசிகர் இறைவனின் திருவடிகளே சரணம் என்று நாடுங்கள் என்று குறிப்பிடுகிறார். சர்வ பாப்யே, அந்த ஸ்ரீமன் நாராயணனது திருவடிகளை அடைவதற்கு பிரதிகூலமாக அமையும் விஷயங்களையும் அவனது திருவடிகளை அடைவதற்கு உகந்தது என்ற ஞானத்தினை பெறுவதற்கு தடையாக இருக்கும் பிரதிகூலங்களை எல்லாவற்றையும் அகற்றி இவன் நம் திருவடிகளில் நாம் ஏற்றுக்கொள்ளத்தக்கவன் என்று அனுகிரகம் பண்ணுவான். மோஷயிஷ்யாமி, சம்சார சாகரம் நமக்கு உண்டாக்கக்கூடிய தொடர்ச்சியான பிரச்சனைகள், துயரங்கள், இந்த பூமியிலே பிறப்பு முதலான காரியங்களை நம் ஆத்மாவிலிருந்து அகற்றி முக்தியடைய செய்வார். மாசுச, இந்த பிறவி கடலில் நீந்தாமல் இறைவனின் திருவடிகளை பற்றியதால் மீண்டும் பூமியில் வந்து பிறக்காமல் இருக்கும் நிலையை இறைவன் தருகிறான். இப்படி எதுவுமே அவன் நேரே வந்து சாதிக்காமல் பிரகலாதனுக்கு அவன் மேலே அளப்பரிய நம்பிக்கை, பக்தி, அவன் மட்டும்தான் சாஸ்வதமானவன், வேறொரு திருவடி அடைய மாட்டேன் அப்படிங்கிற வைராக்கியம். அந்த வைராக்கியம்தான் அவனை கரை சேர்த்தது. அந்த பரமனை சிங்கரூபம் தரித்து வரவழைச்சது, அவனுக்காக அசாத்தியமான விஷயங்களை பண்ண வச்சது. மாசுச என்றவனது திருவாக்கிற்கேற்ப பிரகலாதன் எதை பற்றியும் கவலைப்படாமல், யாரை பார்த்தும் பயப்படாமல் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஸ்ரீமன் நாராயணன் தான். அதனால தான் அவன் தன்னெதிரே தன்னோட குறைவில்லாத பக்தியினால் மாமேகம் சரணம் விரஜ அப்படின்னு அவன் திருவடிகள் மட்டுமே சரணடைஞ்சி தன் கண்ணெதிரே வரவழைச்சான். கிருஷ்ணாவதாரத்துல பெருமாள் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணப்ப நம்மளுக்கு சரம ஸ்லோகம் தெரிந்தது. கிருஷ்ணாவதாரத்துக்கு முன்னாடியே நரசிம்ம அவதாரத்தில் பிரகலாதனவன் சர்வதர்மான் பரித்யஜ்ய என்று சரணாகதி அடைந்திருக்கிறான்.